டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அரசியல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் world cup T twenty cricket பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? கிரிக்கெட்டை நாங்கள்லாம் பெரிய ஜாம்பவான்னு சொல்லிக்கிட்டு திரியிற டீமெல்லாம் புதுசாக வந்த டீம்கிட்ட பிடுங்கிக்கிட்டு போகிறது தான். இப்படித்தான் பாகிஸ்தான் தன்னை பெருமையாக காட்டிக்கிட்டு பாகிஸ்தான் பலே கில்லாடி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் உடச்சி யூஎஸ்ஏ உடைய விளையாட்டு மிகவும் நெஞ்சை மகிழ வைக்கிறது. இப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இருபது ஓவர் விளையாண்டும் அவங்களால ஜெயிக்க முடியல, மேட்ச்சு ட்ராவானது. அப்புறம் சூப்பர் ஓவர் வச்சாங்க, சூப்பர் ஓவர்லேயும் சூப்பராக விளையாண்டாங்க. அதனால் நல்லா விளையாண்டவங்களை பாராட்டக்கூடியது தான் நம்முடைய கடமை. என்றும் நன்றாக விளையாண்டு வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள் யூஎஸ்ஏ டீமுக்கு.